திருமுறைகள் என்பது சைவ திருமுறைகள் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் படிப்பதற்காக அருளாளர்கள் நமக்கு கொடுத்த ஒரு ஞான புதையல் 12 திருமுறைகள். திருமுறைகள் தமிழில் இருப்பதைப் போல வேறு எந்த மொழியிலும் இல்லை. இப்போ தமிழில் உள்ள ஒரு சிறப்பு என்னன்னா, இசை பயில் சடாட்சரம் அதாலே இக பர சௌபாக்கியம் அருள்வாயே. அருணகிரிநாதர் அடித்தளத்தில் ஒன்னேன்னு சொல்றார், சொற்பொழிவு பண்றதை நிறுத்திக்க சங்கீதத்தையே பாடுங்கிறார். வசனம் மிக ஏற்றி மறவாதே, மறந்து போடுங்க. வசனம் மிக கேட்டு மறவாதே, மனது துயராற்றில் உழலாதே. உன் மனது ஏன் எப்பொழுதும் துயரத்தில் இருக்கிறது என்றால் இறைவனை நீ ஒழுங்காக பற்றவில்லை. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு என்று சொன்னார் வள்ளுவர். முருகப்பெருமானுடைய திருவடிகள் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தருபவன் முருகன். அந்த முருகப்பெருமானுடைய திருவடிகளை நாம் பற்றி கொண்டால் துயரம் என்பது அருகில் வராது. ஆனால் துயரம் நம்மை தேடி வரும், வினை பயனால வரும். ஆனால் அந்த வினை பயனால் வருகின்ற துயரத்தை கூட அருளாளர்கள் என்ன செய்கிறார்கள்? இறை அருளாலே அதை திருப்பி அடிக்கிறார்கள். ஏன்னா முருகப்பெருமான் இதை விட மிகப்பெரிய ஆழிப்பேரலையெல்லாம் கண்டவர். முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கத்தில் வளர்ந்த தமிழ் அது. முதன் முதல் சுனாமியை சந்தித்த ஒரு பெரிய மொழி ஒன்று உண்டென்றால் அது தமிழ் மொழிதான், வேற எந்த மொழியும் கிடையாது. எந்த ஆழி பேரலையாலும் இந்த தமிழை அழித்து ஒழிக்க முடியாது.